அனைவருக்கும் வணக்கம். Sri Naga Karumariamman Jothida Nilayam வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்கு மூலிகைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக விஷ்ணுகிரந்தியை பற்றி பார்க்க போகிறோம். விஷ்னுகிரந்தி மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அதில் அதனால் என்ன பயன்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதை முறைப்படி அந்த விஷ்ணுகிரந்தியை வந்து சாப நிவர்த்தி செய்து கண்ணின் வாழ காப்பு கட்டி அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி அல்லது வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து அதை முறைப்படி சாப நிவர்த்தி நான் சாப நிவர்த்தி செய்து அதை எடுத்து அதை சுத்தம் செய்து பன்னீரால் பாலால் சுத்தம் செய்து பயன்படுத்த வேண்டும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மையாவும் நீங்கள் பயன்படுத்தலாம், தாய்த்தாவும் பயன்படுத்தலாம், ரட்சையாகவும் பயன்படுத்தலாம். ரட்சைன்னா அந்த அந்த வேரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதை சுத்தம் செய்து அதை வெள்ளை நூல் சு வெள்ளை நூல் சுற்றி சந்தன குங்குமம் வச்சு நாம் குலதெய்வத்திடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி தாயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரட்சையை அந்த தாயத்துக்குள்ளே அடைச்சி விபூதியை வச்சு வெள்ளை குண்டு மணி பச்சை குண்டு மணி வச்சு அடைச்சிக்கலாம். மையா பயன்படுத்தணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா அதை வந்து ஒரு மண் கிண்ணியில் வைத்து சமளத்தையும் பச்சை கற்பை வச்சு எரித்து அதை கரியாக்கி அதை கல்வத்தில் இட்டு வாசனை திரவியங்கள், அதாவது புனுகு, சவ்வாது, கோரோசனை, அக்தர், இந்த மாதிரி ஒரு ஐந்து வாசனை திரவியங்களை வைத்து அதை அரைச்சி நம்ம எடுத்துக்கணும். எடுத்து டப்பியில் பதனப்படுத்திக்கணும். நீங்கள் வந்து அந்த பூஜாரிகளை வந்து வச்சுக்கணும். எல்லாத்தையுமே எப்படி பண்ணாலும் பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடி சுத்தம் சுத்தமாக நீராடி விட்டு பூஜையில் உட்காந்து உங்கள் குலதெய்வத்தை மனதில் எண்ணி இந்த மூலிகை என்ன வேலை செய்ய போகுது என்பதை உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். சொர்ணவசியம் செய்யும். சொர்ணவசியம் அப்படின்றா தங்கம், வெள்ளி இப்படி இப்படி உலோகங்களில் உள்ள பொருளை வந்து வசியம் செய்யும்.
அதை வேண்டுவோர் இந்த குலதெய்வத்திடம் வேண்டி அந்த பூஜையில் வைத்து ஒரு ஐந்து நாள் சுத்தமாக இருந்து ஐந்து நாள் பூஜை செய்து அந்த ரச்சையை வந்து பர்ஸில் வச்சுக்கலாம். அந்த தாயத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை செய்து உங்கள் இடுப்பில் நீங்கள் கட்டிக்கலாம். இல்லை அதெல்லாம் இல்லை மை செய்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மையை வந்து உச்சந்தலையில் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து செல்லலாம். கிட்டத்தட்ட சொர்ண வசியம் நூறு வருஷம் வேலை செஞ்சால் மற்ற விஷயங்கள் வந்து ஐம்பது வருஷம் கண்டிப்பாக வேலை செய்யும். அதில் எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் அதை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கையோடு அந்த மூலிகை உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மூலிகையை பற்றி நீங்கள் சாதாரண நினைக்க வேண்டாம். சித்தர்கள் வந்து இன்றைக்கி மாந்திரிகள் வரை இந்த மூலிகையை பயன்படுத்தி அனைத்து வேலையும் செய்கிறாங்க. சாமானியரும் இதை செய்யலாம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இதை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நன்மையை செய்யும், நல்லதையும் செய்யும். அனைவரும் இந்த வீடியோவை பார்த்துவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து அனைத்து மூலிகைகளை பற்றியும் சொல்கிறோம். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அதை அனைவரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அனைவரும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.